வணக்கம் நண்பர்களே. நடிகரும் முன்னாள் முதல்வரும் ஆன என்.டி. ராமாராவ் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை பற்றி தெரிஞ்சிக்கலாம். வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். என்.டி. ராமாராவ் அவர்கள் பிறந்த தேதி 28 மே 1923. அவர் இறந்த தேதி 18 ஜனவரி 1996. அவர் பிறந்த இடத்தின் பெயர் நிம்மகுரு, ஆந்திர பிரதேசம். என்.டி. ராமாராவின் திரை வாழ்வை பற்றி பார்ப்போம் வாருங்கள். என்.டி. ராமாராவ் 1947இல் மனதேசம் எனும் தெலுங்கு படத்தில் காவல்துறை அதிகாரியாக நடித்தார். இந்த திரைப்படத்தை இயக்கியவர் எல்.வி. பிரசாத். பாதாள பைரவி படத்தின் மூலம் தமிழ், தெலுங்கு என இரு மொழிகளிலும் பிரபலம் அடைந்ததால் 1952இல் கல்யாணம் பண்ணிப்பார் என்ற திரைப்படத்திற்கு பிறகு தெலுங்கு திரையுலகில் பெரிய நடிகராக வளர்ந்தார். மல்லேஸ்வரி, சந்திரஹாரம், மாயாபஜார் போன்றவை குறிப்பிடத்தக்க படங்கள். மாயாஜார் படத்தில் கிருஷ்ணராக நடித்தார். அதன் பிறகு கிருஷ்ணர் வேடம் என்றாலே என்.டி. ராமாராவ் தான் என்ற நிலை ஏற்பட்டது. சம்பூர்ண ராமாயணம் என்ற திரைப்படத்தில் ராமராக நடித்தார். சிவாஜி நடித்த கர்ணன் படத்தில் கிருஷ்ணராக என்.டி. ராமாராவ் நடித்தார். என்.டி. ராமாராவின் அரசியல் வாழ்வு பற்றி தெரிந்து கொள்வோம் வாருங்கள். 1993இல் என்.டி. ராமாராவ் லட்சுமி சிவபார்வதி என்ற கல்லூரி பேராசிரியையை திருமணம் செய்து கொண்டார். அப்போது என்.டி. ராமாராவுக்கு வயது 70. அதன் பின்னர் 1994ஆம் ஆண்டு நடந்த ஆந்திர சட்டசபை தேர்தலில் தெலுங்கு தேசம் கட்சி பெரும்பான்மை பெற்று ஆட்சியை பிடித்தது. என்.டி. ராமாராவ் முதலமைச்சர் ஆனார். மனைவி சிவபார்வதியின் ஆதிக்கம் அரசியலில் அதிகமாகியதைத் தொடர்ந்து கட்சியில் உட்பூசல்கள் வந்தன. என்.டி. ராமாராவின் மருமகனான சந்திரபாபு நாயுடுவும் என்.டி. ராமாராவின் மகனான நடிகர் பாலகிருஷ்ணாவும் எதிரணியாக மாற தெலுங்கு தேசம் கட்சி உடைந்தது. 1995இல் என்.டி. ராமாராவ் தனது முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். அதனை அடுத்து சந்திரபாபு நாயுடு சட்டசபையில் ஓட்டெடுப்பு நடத்தி முதலமைச்சர் ஆனார். என்.டி. ராமாராவ் நடித்த தமிழ் திரைப்படங்களின் பெயர்கள்: மாயா பஜார், லவகுசா, கர்ணன், கண்ணன் கருணை, சண்டிராணி, திருடாத திருடன், பணம் படுத்தும் பாடு, பாதாள பைரவி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.